பிள்ளையே சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒரு ஆத்மா உன்னோடு பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றது இவர் உன்னோடு பேசுவதற்காக கிடைத்த கடைசி வாய்ப்பு கருப்பன் என் மூலமாக உனக்கு இன்று வைத்திருக்கின்றது அப்படியானால் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் எதற்காக உன்னை தேடி வருகின்றார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு சிலரை நீ எப்போதுமே கணக்கில் வைத்து கொள்ளாமல் இருக்கின்றாயல்லவா இனிமேலாவது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை பற்றி எல்லாம் என் பிள்ளை நீ அதிகமாக யோசிக்கின்ற என் குழந்தை நீ இந்த கருப்பண்ணான் இப்போது அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பன் ஒருவருடைய ஆத்மா பேசியதையும் உன் இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன் அப்படி என்றால் நிச்சயமாக அது என்ன விஷயம் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இது எத்தனை அவசியமாக உனக்கு இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்தில் இறந்து போன ஆத்மா இன்று உன்னோடு பேச வந்ததற்கு என்ன காரணம் என்று இன்று என் வாக்கினை கேட்க போகின்ற நேரம் அமாவாசை திரியானது ஆரம்பம் இருக்கும்போது நாளை முழுவதும் நேரம் அமாவாசையாக இருக்கின்றதல்லவா உன்னுடைய இல்லத்தில் இறந்து போனவர்கள் எல்லாம் உன் இல்லத்தை விட்டு இவர்கள் வந்ததும் உன்னிடத்தில் சில விஷயங்களை பேச வேண்டும் என்று நினைப்பார்கள் ஆனால் இப்போது உன்னோடு பேச வேண்டும் நினைப்பவர் இந்த அமாவாசை திதியில் மட்டுமல்ல பல நாட்களாகவே உன்னை தேடி வந்து கொண்டு உன்னை சந்திக்க வேண்டும் என்று முடியாமலும் உன்னிடத்தில் பேச முடியாமலும் தவிர்த்து மீண்டும் மீண்டும் திரும்ப சென்று கொண்டிருக்கின்றார் ஏனென்றால் இது அவர்களுக்கான உலகமல்ல அவர்களுக்கான ஆத்மாக்களின் உலகத்தில் அவர்களால் நிம்மதியாக இருக்க முடியாமல் அவர்கள் இங்கே வந்து நிற்கின்றார்கள் ஏனென்றால் நிச்சயமாக அது என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் நினைக்கின்ற பொழுதில் என் பிள்ளை நீ எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இவருடைய அன்பை போது உன்னுடைய அப்பன் கருப்ப நான்மை சிலிர்த்தி போவேன் இவர்கள் இறந்த பிறகும் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று இப்போது வந்திருக்கின்றார்கள் பேச வேண்டுமென்று துடிப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்பதையும் உன் அப்பன் கருப்பன் நான் உன்னிடத்தில் இடத்தில் தெரிவித்துவிட வந்திருக்கிறேன் சர்வ சர்வசாதாரணவான விஷயமல்ல அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் உன் இந்த விஷயமல்லவா உண்மை என்று உனக்கு தெரிய வேண்டும் உன்னை விட்டு பிரிந்த ஒருவரின் ஆத்மா என்ன நினைக்கின்றது அவர்கள் உன்னை விட்டு சென்ற பிறகு என்னவாக இருக்கிறார்கள் உன்னுடைய மனநிலை அவர்களுக்கு உண்மையில் புரிகின்றதா அவர்கள் சென்றதை நினைத்து நீ வருத்தப்படுகிறாயா என்பதை புரிந்து கொள்ள முடிகிறதா என்பது மூலமெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக இன்று தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை தெரியப்படுத்த நினைக்கும் போது இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் சரியான சந்தர்ப்பத்தில் இவர்கள் உன் முன்னால் வந்திருக்கிறார்கள் இன்று அம்மாவாசை என்பதனால் இந்த கருப்பன் அவர்களை பேசுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறேன் என் குழந்தையே அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை சற்று செவி கொடுத்து கேள் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய ஆறுதலையும் மிக பெரிய தெளிவையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை மறந்துவிடாதே பொதுவாக ஒருவரின் உயிர் இங்கிருந்து செ சற்றென்று சென்று விடுவதில்லை பலவிதமான போராட்டங்களையும் தாண்டிதான் இவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள் சென்ற பிறகும் கூட அவர்கள் வாழ்க்கையில் யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் நாம் இறந்து விட்டோம் மீண்டும் நம்மால் இங்கு இருக்க முடியாது நான் இங்கு நல்லபடியாக இருக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நான் எப்போதுமே நம்மை நம்மை மட்டும் நம்பியவர்களை விட்டுவிட்டு விட்டு வந்து விடுவதை எண்ணி வருத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள் ஆனாலும் அவர்களால் அது முடியவில்லை அப்படி என்றால் அவர்கள் உன்னுடைய குடும்பத்தை தாங்கி பிடித்தவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் அவர் இல்லை என்றால் அங்கு எதுவுமே நடக்காது என்று சொல்ல முடியாது ஆனால் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திலும் அவர் இல்லாமல் இருப்பது உனக்கு வேதனையை கொடுக்கும் இதுதான் உண்மை ஒரு உயிர் இங்கிருந்து பிரிந்து செல்வது என்பது அந்த குடும்பத்திற்கு எத்தனை பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தும் என்று நன்றாக தெரியுமல்லவா அதனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இந்த எல்லாம் எப்போதும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை தேடிக்கொண்டிருப்பாய் ஆனால் இந்த ஆத்மா இங்கு வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது ஆனால் நீ நினைத்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் எதிர்பாராமல் நீ ஏற்படுத்திய பல விஷயங்களும் இந்த ஆத்மாவை மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வர வைத்திருக்கின்றது அவர்களுக்கு மனதில் மிகுந்தியான வேதனை இருந்திருக்கின்றது நான் இங்கிருந்து சென்றுவிட்டேன் என்பதற்காக இங்கு எல்லாம் அப்படியே நிற்கிறதே நான் எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கு கொடுத்து இவர்களை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டனோ அந்த ஆசைகளெல்லாம் ஒன்றுமில்லாததாக மாறிவிட்டதே எதையெல்லாம் நிறைவேற்றிவிட வேண்டுமென்று நான் இவர்களுக்கு உத்திரவாதத்தை கொடுத்தேனோ அதையெல்லாம் இவர்கள் மறந்துவிட்டார்கள் நான் தான் இல்லை என்னுடைய ஆசையாவது நிறைவேற்ற வேண்டாமா எனக்கு இங்கு இல்லாமல் இருப்பதில் எந்த கவலையும் இல்லை ஏனென்றால் நான் இங்கிருந்து சென்றாயிற்று என்னுடைய பயணம் முடிந்துவிட்டது அதனை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக விட்டேன் இவர்களுடைய நடவடிக்கைகள் மட்டும்தான் என்னை வேதனைப்படுத்துகின்றது எப்போதும் என்னை நினைத்தே அழுது கொண்டிருப்பதும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னுடைய ஞாபகத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருப்பதையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை நான் இருக்கின்ற இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று என்றுதான் ஆசைப்படுகிறேன் இவர்களுடைய வேதனைக்கும் கஷ்டங்களுக்கும் எனக்கு நிம்மதியை கொடுக்கவில்லை இவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு கருப்பா நான் சென்று இவளோடு இருக்கும்போது எந்த அளவிற்கு நிம்மதியோடு இருந்தேனோ அந்த நிம்மதியை நிச்சயமாக எங்கு அனுபவிக்கின்றேன் ஆனால் இந்த நிம்மதி எனக்கு கெடு கெடுக்கும் விதமாக இவர்களுடைய கண்ணீரும் வேதனைகளும் என்னை இங்கு இருக்காமல் செய்து கொண்டிருக்கின்றது இதற்கு இவர்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் உண்மை என்று மறுக்கவில்லை அவ்வளவு எளிதில் ஒருவரை யாராலும் மறக்க முடியாது இந்த வாழ்க்கையில் நம்மோடு தொடர்ந்து வந்தவர்களை ஒருபோதும் மறக்க முடியாது ஆனால் இப்போது மற்றவர்களை எல்லாம் வாழ வேண்டும் அல்லவா உலகத்தை விட்டு சென்றுவிட்ட பிறகும் கூட எனக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கும் போது வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களுக்கு எத்தனை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அவர்களின் உடல்நிலையும் மனநிலையும் மிகவும் அவசியம் இதையெல்லாம் அவர்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் இவர்களை சுற்றி என்ன நடந்தாலும் சரி இவர்களை சுற்றி என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை இதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள கொள்ள எப்போதும் தயாராக இருந்துவிட வேண்டும் என்ன நடந்தாலும் சரி எது வந்தாலும் சரி என் பிள்ளை நான் இவர்களுக்கு எங்கிருந்தாலும் நல்ல ஆசிகளை வழங்குகிறேன் என்கின்ற நம்பிக்கையை கொண்டு இவர்களுடைய வெற்றியை இவர்கள் நிச்சயமாக பெற வேண்டும் இவர்கள் ஆசைப்பட்டதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் நான் இவர்களுக்கு இப்படி இருந்து விட்டோமே என்று நினைத்து வருத்தப்பட வேண்டுமோ அல்லது நாம் விட்டுவிட்டாலும் இவர்கள் அவர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக முன்னேறிவிட்டார்கள் என்று சொல்லி என்னுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுமோ என்பதை இவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் எப்போதுமே எந்த இடத்திலும் சொல்வடையாமல் மேலும் மேலும் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் இதுதானே நான் இதைதானே பின்பற்றுவேன் அன்று நான் இருந்த செய்த விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக இவர்களுக்கு தெரியும் இவர்களுடைய நலன்கள் எப்போதும் என்னுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கு என்ன கொடுக்க நினைத்தேனோ அதை நான் ஓரளவுக்கு செய்து கொடுத்து முடித்துவிட்டேன் இருந்தாலும் இன்னும் சில காலம் இருந்திருக்கலாம் என்று ஒரு எண்ணம் தான் இன்னும் சில காலம் இருந்திருந்தால் கொஞ்சம் அதிகபடியான சந்தோஷத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கலாம் ஆனாலும் இனி அதையெல்லாம் நினைத்து வருந்துவதற்கு ஒன்றுமில்லை என்னுடைய நிலை இப்படிதான் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன் இவர்களுக்கும் அதை பற்றி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் நல்லபடியாக இருப்பதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தால் போதும் என்னுடைய ஆத்மாவானது நிச்சயமாக சாந்தி அடைந்துவிடும் நான் சொல்வதை கேட்கும்போது நம் மீது இவர்களுக்கு பாசமில்லையா என்று என்னுடைய குழந்தைக்கு நினைக்க தோன்றலாம் ஆனால் நான் தான் இந்த உலகத்தை விட்டு சென்றேன் என்று நம்புவதற்கே எனக்கு எத்தனை நேரமானது தெரியுமா நாம் மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி வந்தேன் ஏதாவது ஒரு வகையில் உடலுக்குள் சென்று விட மாட்டோமோ மீண்டும் மீண்டும் நாம் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக விட மாட்டோமோ என்ற எண்ணம் எனக்குள் அதிகமாக இருந்தது ஆனால் என்ன செய்ய முடியும் என்று விதி இருக்குமானால் அதன் பிறகு நான் புரிந்து கொண்டேன் இதை முடித்துவிட்டது தான் இங்கிருந்து சென்று எல்லோருக்கும் இதுதான் நிலைமை என்பதையும் புரிந்து கொண்டு இருக்கின்ற நாள் மட்டும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை நினைத்தாலே போதும் நீ அனுபவிக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிறைவுபடுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் உன்னால் எந்த சந்தோஷத்தையும் எந்த விஷயத்தை எல்லாம் பார்க்க முடியவில்லையோ அதையெல்லாம் என்னுடைய பொறுப்பில் நீ விட்டு விடுங்கள் அல்லது நம்முடைய குலசாமி இந்த கருப்பனின் கையில் விட்டு விடுங்கள் அவர் பார்த்து கொள்வார் மறுபடியும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையில் அத்தனை துன்பங்களையும் சந்தித்து இவர்கள் வேண்டாம் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்காக வாழ்கிறார்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும் நான் சென்றாலும் நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு என்பதற்குரிய ஒரு மகிழ்ச்சியை எனக்கு கொடுக்க வேண்டும் அதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னெல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னிடமிருந்து நடத்தி கொடுப்பேன் முன்னேற்றத்திற்கான அத்தனை விஷயங்களையும் நான் சர்வ நிச்சயமாக கையில் ஒப்படைப்பேன் எதிர்வரக்கூடிய நேரம் சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற இந்த ஆத்மாவின் அன்பு நிச்சயமாக என்னவென்று புரியும் என் குழந்தையே ஆத்மா பேசியதை கேட்டாயல்லவா இந்த கருப்பன் எதற்காக இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் தெரியுமா என் பிள்ளையே நீ புரிந்து கொள்ள வேண்டுமென்று தேவையில்லாமல் எதற்கெடுத்தாலும் வேதனைப்பட்டும் கண்ணீர் விட்டும் கொண்டிருக்காமல் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நம்மை விட்டு பிரித்தவர்கள் நம்மை எங்கிருந்தாலும் ஆசீர்வதிப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களின் ஆசைகளையும் அவர்களின் லட்சியங்களையும் நிறைவேற்றும் பொருட்டுதான் நாம் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலே போதும் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் இனிமேல் எதற்கும் வருத்த விட வேண்டிய நிலை ஏற்படாது இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாம் ஒருவரையும் புரட்டி போடத்தான் செய்கின்றது ஆனால் இது நிரந்தரமானதல்ல என்று சொல்லி மீண்டும் மீண்டும் அடுத்ததை நோக்கி பயணிக்கின்றோம் அல்லவா அதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிக சிறந்த மகிழ்ச்சி என்பதை புரிந்து கொண்டால் போதும் எல்லாவற்றையுமே உன்னால் நிச்சயமாக அடைய முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் சர்வ நிச்சயமாக வந்துவிடும் எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம் எந்த ஒரு நிலைக்காகவும் வேதனைப்பட வேண்டாம் ஆத்மாக்கள் பேசுகின்றார்கள் என்றால் அவர்களின் அன்பு உன் மீது இருப்பது போல நீயும் அவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என் பிள்ளை என்பதற்காக இத்தனை இன்றாவது இந்த அப்பன் என் மூலமாக தெரிந்து கொண்டதை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்